தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் அவருடைய சன்னிதானத்திலே வந்து அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்கவும் அவரோடு கூட நேரத்தை செலவு பண்ணவும் ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டியிருக்கிறார். இந்த நேரத்திலே மிஷினரியை குறித்து நாம் அவருடைய வாழ்க்கையை குறித்து நாம் அறிய இருக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை வாசிக்கும் பொழுது யாராவது வாசிக்கலாம். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை.
உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு. உன் வாசஸ்தலங்களை தீர்ப்பாக்கு. தடை செய்யாதே. உன் பயிர்களை நீளமாக்கு. உன் உடைகளை சுருள. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொடுத்து. உன் சந்ததியார் ஜாதிகளைப் போகட்டும். பாழாய்க்கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவார்.
இந்த பகுதியை நாம் பார்க்கும் பொழுது இந்த வசனங்களை குறித்து வில்லியம் கேரிங்கிறதான ஒரு மிஷினரியானவர் அவர் எப்படியாக சொல்லுகிறார். அவருடைய வாழ்க்கையிலே அவருக்கு மிகவும் பிடித்ததான ஒரு வசனமாக இந்த வசனத்தை அவர் சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், பெரிதாய் சிந்தியுங்கள், பெரிதாய் தேவனிடத்தில் கேளுங்கள் என்று அவர் அங்கே அவருடைய காரியத்தில் சொல்லப்படுகிறது. வில்லியம் கேரி ஒரு இங்கிலாந்து தேசத்திலே பிறந்த ஒரு மனிதன். அவர் கூட பிறந்தவர்கள் 5 பேர்கள் பிறந்தார்கள். அதிலே மூத்த மகனாக அந்த வில்லியம் கேரி காணப்பட்டார். அவர் படிக்கிற காலங்களிலே குடும்ப சூழ்நிலை மிகவும் சிரமமான ஒரு சூழ்நிலையின் காரணமாக அவர் 12 வயதிலேயே அவருடைய படிப்பை படிக்க முடியாமல் அவர் அங்கே நிறுத்துகிறார். பின்பு குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அருகிலே உள்ள அவருடைய வீட்டின் அருகிலே உள்ள ஒரு செருப்பு தைக்கும் ஒரு தொழிலாளியிடம் போய் அவர் அங்கே வேலைக்கு அவர் சேருகிறார். அப்பொழுது அந்த வில்லியம் கேரியுடைய ஒரு குடும்பமானது ஒரு கிறிஸ்துவ குடும்பமாக காணப்படுகிறது. ஆனாலும் இயேசுவை பற்றி அறியாதவராக அங்கே அவர் காணப்படுகிறார். இவர் செய்யும் இடத்தில் வேலை, செருப்பு தைக்கும் தொழிலை செய்யும் இடத்திலே ஒரு நண்பன் அவருக்கு கிடைக்கிறார். அந்த நண்பன் பேர் ஜான் வார்க் என்பவர். அப்பொழுது அவனுடைய வில்லியம் கேரிடத்திலே பாவத்தை குறித்தும் பாவம் என்னவெல்லாம் செய்யும் என்றதை குறித்தும் அந்த நண்பன் வில்லியம் கேரிடத்திலே அவர் அங்கே கூறுகிறார். அப்பொழுது அந்த பாவம் உணர்த்தப்பட்டு அந்த வில்லியம் கேரி அங்கே இயேசு கிறிஸ்துவை அவர் ஏற்றுக்கொள்கிறார்.
பின்பு தேவாலயத்துக்கு அவர் போகிறவராக காணப்பட்டார். அவருடைய வீட்டிலிருந்து தேவாலயமானது 12 மைல் தூரம் போய் அங்கே ஆராதிக்கக்கூடிய இடமாக காணப்பட்டது. இயேசு கிறிஸ்துவை வில்லியம் கேரி ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அவருக்குள்ளே அளவில்லாத ஒரு சந்தோஷம், அவருக்குள்ளே ஒரு சமாதானம். நடந்தே அவர் போவதிலே ஆசையோடு தேவனை ஆராதிக்க போகிறோன்ற அந்த ஆசையோடு கூட அவர் போய் வருவார். நாட்கள் செல்ல செல்ல இந்த வில்லியம் கேரி ஜெபிக்க ஆர்வமுள்ளவராக மாறினார். வீட்டிலே ஜெபம் பண்ணும் பொழுது உலக வரைபடத்தை அவர் கையிலே வைத்து கொண்டு உலக வரைபடத்தில் உள்ள அத்தனை மக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அதற்காக அவர் ஜெபம் பண்ணுவாராம். இப்படி ஜெபம் பண்ணி வந்துகின்ற காலத்திலே வில்லியம் கேரிக்கு இந்தியாவை குறித்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம் அவருக்கு ஏற்பட்டது. ஒரு நாள் இந்தியாவிற்கு போய் சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவர் அங்கே அவர் நினைத்து கொண்டே இருந்தார். அதற்காக பல நாள் அவர் ஜெபித்தாராம். ஒரு நாள் இந்தியாவுக்கு போவதாக சொல்லி தீர்மானித்து அங்கே அவர் முடிவெடுத்தார். அப்புறம் அவருக்கு திருமணமானது. மனைவியோடு கூட சேர்ந்து இங்கிலாந்திலிருந்து கல்கத்தாவுக்கு அவர் வந்தார். கல்கத்தாவில் வந்தவுடனும் அவருக்கு 2 பிள்ளைகள் இருந்தார்கள். அவர் வெளிநாட்டில் இருந்தபடினாலே, இந்தியாவிலே வெயில் உள்ள தேசமாக காணப்பட்டபடினாலே அவருடைய தேசத்துக்கும் நம்முடைய இந்திய தேசத்துக்கும் அவருடைய உடல்நிலை ஒத்து வரவில்லை. உடம்பிலே பொக்களங்கள் வர ஆரம்பித்தது. உடம்பிலே இந்த உஷ்ணம் அவருக்கு சேராத ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. இந்தியாவிலே எப்படியாவது இயேசுவை பற்றி அறிவிக்க வேண்டும், இந்திய மக்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி மிகவும் பாரத்தோடு கூட அவர் இங்கிலாந்திலிருந்து இந்தியாவுக்கு வந்து இறங்கினார். வந்து இறங்கினவர் அங்கே ஒரு கம்பளி நெய்கிற ஒரு தொழிற்சாலையிலே அவர் வேலைக்கு சேர்ந்தார். அங்கே அவருக்கு போதுமான வருமானம் இல்லாது இருந்தபடினாலே சில நாள் கழித்து மை தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனியிலே அவர் வேலை செய்தார். வில்லியம் கேரி எந்த வேலையை பார்த்தாலும் அதன் மத்தியிலே ஆண்டவரை பற்றி அநேகருக்கு சொல்ல வேண்டும் என்கிற ஆவலோடு கூட அவர் காணப்பட்டார். நாட்கள் செல்ல செல்ல அவருக்கு ஒரு மிகுந்த பாரம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் அந்த வேதாகமத்தை தமிழ் மொழிகளிலே அவர் வேதத்தை மொழிபெயர்ப்பதற்காக ஆர்வம் கொண்டார். வேலைக்கு சென்றாலும் அவருடைய எண்ணமெல்லாம் இந்திய மக்களுக்கு எப்படியாவது ஆண்டவரை பற்றி சொல்லி இந்த வேதாகமத்தை மக்கள் கையிலே கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தோடு கூட அவர் காணப்பட்டார். இந்த நிலைமையில் இருக்கும் பொழுது அந்த 2 பிள்ளைகளும் அவருடைய தேசத்தினுடைய கிளைமேட்டுக்கும் இங்கே உள்ள தேசத்தில் உள்ள கிளைமேட்டுக்கும் ஒத்து வராமல் அங்கே 5 வயது பிள்ளைகள் 2 பிள்ளைகளும் இறந்து போனார்கள். தன் பிள்ளைகளை அவரே புதைப்பதற்காக குழியை வெட்டி அங்கே அவர் புதைத்தார். சில நாள் சென்றது. தன் மனைவி சில நாள் கழித்து மனைவிக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. இப்படி போய்கொண்டிருக்கிற காலத்தில் அந்த 12 வருடங்களாக மனைவிக்கு பைத்தியம் பிடித்தவளாக காணப்பட்டாள். அதனோடு கூட இந்த மொழிபெயர்ப்பதிலேயும் தேவனுடைய காரியத்தை செய்வதிலேயும் அவருக்கு மிகுந்த ஆர்வம் உள்ளவராக அவர் காணப்பட்டார். நாம் அந்த இடத்துல இருந்திருந்தால் என்ன நினைப்போம்? இயேசுவை பற்றி அறிவிக்க நாம் இங்கே வந்தோமானால் என்னுடைய மகன்கள் இறந்து விட்டார்கள், என் மனைவிக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, நாம் ஊருக்கு கிளம்புவோம் என்று சொல்லி நினைக்கக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் வில்லியம் கேரி கொஞ்சம் கூட மனம் தளராதவராக அங்கே அந்த வேதாகமத்தை மொழிபெயர்ப்பதிலேயே அவர் கவனம் செலுத்தி கொண்டே வந்தார். நாட்கள் செல்ல செல்ல இந்த பைத்தியம் முடித்ததான மனைவியும் இறந்து போனாள். மொழிகளை மொழிபெயர்ப்பதிலேயே அவர் நேரத்தை அதிகமாக செலவிட்டார். வேலைக்கு செல்வதிலும் சென்று வீட்டுக்கு வருவதிலே அவர் மொழிபெயர்ப்பதிலேயே வேதாகமத்தை மொழிபெயர்த்து அதை மக்கள் கையிலே கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தோடு கூட அவர் காணப்பட்டார். அவர் மிகவும் சிரமப்பட்டு 20 மொழிகளிலே வேதாகமத்தை மொழிபெயர்த்தார். 20 மொழிகளை பெயர்த்து அந்த கூடாரமானது திடீரென்ற தீப்பிடித்து எரிந்துவிட்டது. அவர் அவருடைய முயற்சியை கொஞ்சம் கூட அவர் கைவிடவே இல்லை. காரணம், அவருக்கு இந்தியா மேலே அவ்வளவு பாரம். இந்திய மக்கள் எப்படியாயிலும் இயேசுவை அறிய வேண்டும் என்ற அந்த பாரத்தோடு கூட அவர் மறுபடியும் அந்த மொழி பெயர்ப்பதை அவர் நிறுத்தாதவராக மறுபடியும் முயற்சி செய்கிறவராய் காணப்பட்டார். மறுபடியும் அவர் மொழிபெயர்த்து புதிய ஏற்பாட்டை 40 மொழிகளிலே மொழிபெயர்த்தார். முழு வேதாகமத்தை நம்முடைய தமிழ் மொழியிலே 20 மொழிகளிலே அவர் மொழிபெயர்த்து மக்களுக்கு கொடுத்தார். வில்லியம் கேரி இந்தியாவில் அனாதை இல்லத்தை அவர் ஆரம்பித்தார். நாட்கள் செல்ல செல்ல அவர் சம்பாதித்த பணத்தை தனக்கு கொஞ்சமாக வைத்து கொண்டு மீதமுள்ள அதிகமான தொகையை வில்லியம் கேரி இந்த அனாதை இல்லத்துக்கு செலவு செய்து வந்தார்.
நாட்கள் செல்ல செல்ல வில்லியம் கேரி என்ன செய்தார்? மறுபடியும் தொழுநோய் மருத்துவமனை அங்கே அவர் ஏற்படுத்தினார். கல்கத்தாவிலிருந்து வந்து அவர் இந்தியாவிலே பேராசிரியராக வேலை பார்த்து கொண்டார். அதிலே வரும் வருமானத்தை பெருந்தொகையை ஊழியத்துக்காக செலவு செய்ய அவர் தீர்மானித்தார். இப்பொழுது மனைவியும் இல்லை, பிள்ளைகளும் இல்லை, இவர் ஒருவர் தான். ஆனால் அந்த ஒரு மனிதன் வில்லியம் கேரி இந்தியாவில் இருக்கிற மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக புதிய ஏற்பாட்டை 40 மொழிகளிலும் முழு வேதாகமத்தை 20 மொழிகளிலும் அவர் மொழிபெயர்த்தார். இன்றைக்கு நம்முடைய கைகளிலே ஈஸியாக நாம் கைகளிலே வேதாகமம் வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த நாட்களிலே வேதாகமே இல்லாத இந்த இந்திய தேசத்திலே வேதாகமத்தை கொடுப்பதற்காக மிகவும் அவர் பாடுபட்டார். உடன்கட்டை ஏறுவது, பச்சிளம் குழந்தைகளை கங்கை நதியிலே பலி செலுத்துவது, இப்படிப்பட்ட போன்ற பழக்க வழக்கங்கள் இந்திய தேசத்திலே காணப்பட்டது. அவர் ஊழியம் செய்கிறவராக காணப்பட்டாலும் வேலையோடு கூட சேர்ந்து அவர் அனாதை ஆசிரமங்களை பார்ப்பதிலும் தொழுநோய் மருத்துவமனைகளை பார்ப்பதிலும் மற்ற சமுதாய சீர்திருத்த காரியங்களை செய்வதிலும் அவர் நேரத்தை செலவிட்டார். அந்த உடன்கட்டை ஏறுதல், பச்சிளம் குழந்தைகளை பலி செலுத்துவது, இது போன்ற காரியங்களை அன்றைக்குள்ள அரசோடு கூட அவர் பேசி அதை தடை செய்வதற்கு மிகவும் முயற்சி எடுத்து அதை தடை செய்வதற்கு மிகவும் ஒரு காரணமாக அவர் காணப்பட்டார். இப்படியாக தன் வாழ்க்கையிலே எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் தன் தாய் நாட்டிற்கு இங்கிலாந்துக்கு போக வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு ஒருபோதும் வந்ததில்லை. காரணம், அவருடைய எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இந்த இந்திய தேசத்தின் மேலே அவருக்கு இருந்தது தான். இந்திய மக்கள் விக்கிரக வழிபாடு செய்கிறவர்கள், இந்திய மக்கள் உண்மையான தேவனை அறியாதவர்களாக இருக்கிறார்கள், இவர்கள் எப்படியாயிலும் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஒரு ஏக்கத்தோடு கூட இந்த வில்லியம் கேரி காணப்பட்டார். தேவனுக்காய் ஊழியம் செய்வது அது எவ்வளவு பெரிய பாக்கியமாக இந்த வில்லியம் கேரி எண்ணினார். ஒரு சமயம் வில்லியம் கேரி எல்லாரும் புகழ்ந்து பேசக்கூடிய நிலையிலே ஒரு சகோதரி இந்த வில்லியம் கேரியை பற்றி எல்லாரும் மேடையிலே இவர் சீர்திருத்த சட்டங்களை கொண்டு வருவதற்கு மிகவும் காரணமாக இருந்தார் என்று சொல்லும் பொழுது அதில் ஒரு சகோதரி என்ன சொன்னார்களாம், இந்த மனிதன் வந்து செருப்பு தைக்கிறவர் என்று சொல்லி அங்கே சொல்கிறது. அப்பொழுது வில்லியம் கேரி சொன்னாராம், நான் செருப்பு தைக்கிறவர் தான், ஆனால் பிஞ்ச செருப்புகளை தைக்கிறவர் என்று சொல்லி அங்கே மிகவும் தன்னை தாழ்த்தி கொண்டாராம்.
அவருடைய வாழ்க்கையிலே தாழ்மை, தேவனுக்காக அவருடைய நேரங்களை எல்லாம், வாழ்க்கையில் உள்ள நேரங்களை எல்லாம் தேவனுக்காக செலவிட்டார். வேலைக்கு போய் வந்து வீட்டிலே வேதாகமத்தை மொழிபெயர்ப்பதிலேயே அவர் நேரத்தை செலவழித்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சிந்திப்போமானால் நாம் தேவனுக்கு என்ன செய்கிறோம்? அன்றைக்கு இங்கிலாந்திலிருந்து இந்தியாவுக்கு வந்து பைபிள் நம்ம கையிலே கிடைப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக அந்த வில்லியம் கேரி காணப்பட்டார். இன்றைக்கு ஒரு 20 வருடங்களுக்கு முன்பாக, ஒரு 30 வருடங்களுக்கு முன்பாக இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் குடும்பத்திலே அவர்கள் என்ன சொல்வார்கள்? என்னுடைய பிள்ளையை நான் ஊழியத்துக்காக ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி காணப்பட்டது. அப்படி அநேகர் இந்த இந்திய தேசத்திலே இயேசுவை அறிந்து தன்னுடைய பிள்ளைகளை ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்து இன்றைக்கும் ஒரு குடும்பத்திலே 2 பேர் ஊழியராக இருக்கிறார்கள், ஒரு குடும்பத்திலே 5 பேர், 3 பேர். ஏன் சகோதரி என்று சொன்னால் கூட சகோதரிகள் ஊழியத்திலே ஊழியக்காரர்கள் மனைவிகளாக இருக்கிறார்கள். அந்த நாட்களிலே அப்படியாக ஒப்பு கொடுத்தார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல இன்றைக்கு நாம் வாழ்கிற அந்த காலங்களிலே ஊழியத்துக்காக ஒப்பு கொடுக்கிறவர்கள் மிகவும் குறைவு. சுகபோகமாக வாழ வேண்டும், சுகமாய் வாழ வேண்டும், ஆண்டவருக்காக எதையாவது செய்ய என்கிற எண்ணம் யாருக்கும் வருவதில்லை. ஆனால் வில்லியம் கேரியுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையுடைய முழு நேரத்தையுமே அவர் தேவனுக்காக செலவழித்தார். செலவழித்தது மாத்திரமல்ல, சமுதாயத்திலேயும் பெரிய காரியங்களை அவர் செய்தார். நாம் கேட்கிற செய்தியின்படி தேவன் நம்மோடு கூட இருந்தால் பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கு அன்னாள் தன்னுடைய ஒரே மகனை தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுத்தால் அங்கே அவர் தீர்க்கதரிசியாக காணப்பட்டார். நம்முடைய பிள்ளைகளை நாம் ஆண்டவர் என்ன வைத்திருக்கிறார் நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். என்னுடைய மகனை குறித்து நீங்கள் என்ன சித்தம் வைத்திருக்கிறீங்க என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வில்லியம் கேரியை போலாவது ஊழியம் செய்ய வேண்டும், ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய வேண்டும். அவர் வரைபடத்தை வைத்து, உலக வரைபடத்தை வைத்து அவர் ஜெபிக்கிறவராக காணப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு தாகம், அப்படிப்பட்ட ஒரு ஏக்கம் நம்மிடத்தில் இருக்கிறதா? ஆனால் இந்த வில்லியம் கேரியை போல நாமும் சமுதாயத்தில் நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு சாட்சியாக நாம் வாழ்ந்து காட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த வில்லியம் கேரி வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்து அநேக மிஷினரிகள் தோன்றினார்கள். இந்த வில்லியம் கேரியை ஒரு வாழ்க்கையை பார்த்து அநேகர் இப்படியெல்லாம் ஒரு மனிதன் இருக்க முடியுமா என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து மிஷினரிகளாகவே பல இடங்களிலே ஊழியம் செய்தார்கள். இந்த மிஷினரிகள் எதையும் அவர்கள் பொருட்படுத்தாதவர்களாக, மனைவி, பிள்ளைகள், பணம், வீடு, சொத்து இதுகளெல்லாம் பொருட்படுத்தாதவாறு தேவனை மாத்திரமே முன்வைத்து கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்தார்கள். நாமும் கூட இந்த மிஷினரிகளைப் போல கர்த்தருக்காக எதையாயிலும் இந்த உலகத்திலே வாழ்கிற நாட்களிலே நாம் செய்ய வேண்டும். அதைத்தான் தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். குறைந்தது ஆத்மாக்களை அதாவது நாம் ஆதாயம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதைத்தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். வில்லியம் கேரியுடைய வாழ்க்கையானது நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம். அவர் மிகவும் ஆத்மாக்களை தாகம் உள்ளவராக காணப்பட்டார். நாமும் கூட ஆத்மாக்களை ஆதாயம் செய்வோம். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.